வந்து நான் கூட இருந்து பார்த்து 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 அவனுக்கு வலிச்சா எனக்கு வலிச்சது. குழந்தைய என் வயிற்றுலேருந்து பிறந்த மாதிரி தான் நான் உணர்ந்தேன். ஸோ அது முன்னேற்றம் இல்லையா? ஆண் ஆணாக மாறினது குழந்தைக்கு பிரசவம் பார்த்தா அதுதான்.
கிளாஸ் ஆண் ஆணாக மாறியது முன்னேற்றம். சொல்லுங்க. Then how can you say women தான் முன்னேறி இருக்காங்கன்னு?
ஒரு காரியம் பண்ணுன்னா அதுக்கு வந்து what is your comfort லெவல்னு கேட்பாங்க. Women have become more comfortable. அதிக கம்ஃபர்ட் இங்கே கிடச்சிருக்கு. ஏன்னா நம்ம ஊரில் ஜிம்முக்கு போகணும், ஒரு ஜிம்முக்கு போயிட்டு உடல் அஹ், ஒரு நாளைக்கு முப்பது நிமிஷமாவது எக்ஸசைஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ்லாம். நம்ம இந்தியாவில் யாருக்காவது கிடைக்குதுங்களா? ஏதாவது லேடிஸ்? இங்கே என்னன்னா முக்கியமாக என்ன கருத்துன்னா, பேண்ட்டை போட்டு ரோட்டில் நடந்து போயிட்டு காருக்குள்ளே போகிற வரைக்கும் போது எல்லாம் மேலே இங்கேயும் பார்ப்பாங்க. அதுக்காகவே வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. வீட்டில் வந்து ட்ரெட்மில் வாங்கி தர மாட்டாங்க, அதெல்லாம் வேணாம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பேண்ட் போட்டுட்டு டிஷர்ட் போட்டு ஜிம்முக்கு போனால் என்ன, நாம தான் இதுக்குள்ளே அதிகமாக ட்ரெஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்ப்பாங்க. So naturally they are comfortable. அந்த என்வாயன்மெண்ட்டை தான் உங்களுக்கு கம்ஃபர்ட்னஸ் கொடுத்தது. அதனால எக்ஸசைஸ் தினமும் பண்ணி ஹெல்த் கேர் அவங்களுக்கு வந்து improve.
Health care is a part of life. You can't claim it. நீங்க இந்தியாவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு நினைக்கிறேன்.
நோ, நான் என்ன ஆவலத்தை சொல்றேன்னா, அந்த ஹெல்த் கேர் பார்ட் ஆஃப் லைஃப்ங்கிறது கூட அங்கே இல்லாம இங்க வந்து அதை முன்னேற்றம் தான் சொல்றேன் நான்.
இந்தியா கடைசியா எப்போ வந்தீங்க? இல்ல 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 இந்தியாவுக்கு நீங்கள் கடைசியாக எப்போது வந்தீர்கள்? When did you come last to India? கடைசியா எப்போ வந்தீங்க?
ஆ,
ஒரு வருஷம் தான் ஆச்சா? இந்தியாவுக்கு போய் பாருங்க. நீங்கள் எந்த அளவு ஒரு பொருளாதார நிலையில் இருக்கிறீர்களோ உங்களுக்கு இணையான பொருளாதார நிலையில் இந்தியாவில் இருக்கிறவர்கள் எல்லாரும் they leading the same life. எக்கச்சக்கமான ஹெல்த் கிளப்ஸ் வந்துருச்சு. It's easily people are paying four thousand five hundred bucks in a month. ஆ மாதம் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சைஸ் ஜீரோவுக்காக இந்திய பெண்கள் போட்டி போடுறதெல்லாம் பயங்கரமா இருக்கு. அவ்வளவுக்கு நம்ம ஊர்ல ஹெல்த் கான்சியஸ் ஆயிட்டாங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
என்னுடைய ஒரே பாயிண்ட் இதுதான், யார் பந்தா பண்றாங்கன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்களே. என்ன
பந்தா யாரும் பண்ணலைங்க.
வந்தா பொம்பளைங்க தான் பண்றாங்க கோபி.
யாரோடைய பார்வை எப்படி இருக்கிறதோ
பந்தா பண்றது ஆம்பளைங்களா பொம்பளைங்களா எப்படி பண்றாங்க?
வந்தா கண்டிப்பா பொம்பளைங்க தான்.
பார்வையை பொறுத்துதான்
சதீஷ் கொடுங்க. சதீஷ் சதீஷ்
வந்தா கண்டிப்பா பொம்பளைங்க தான் பண்றாங்க.
பந்தாங்கிறது.
பந்தா பற்றி கேட்டிங்கன்னா, நம்ம ஊர்லேருந்து ஆரம்பிச்சது இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பேசுகிறவங்க பாருங்கள், பசங்க பேசும்போது இங்கிலீஷ் வந்து ஒரு நார்மல் நியூட்ரல் ஆக்சென்ட் வரும்.
ஆ ஆ
இதே பொண்ணுங்க வந்து ஹே, அது வந்து தங்கிலீஷ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹே டியூட்,
ஹே அங்கே போனேன், நான் இங்கே பார்த்துருக்கேன். எனக்கு நான் ஒருத்தன் இருக்கும்போது கூட்டத்தில் இருக்கும்போது பார்த்துருக்கேன், அந்த சரவண பவன் ஏ போல அப்படின்னு. ஏன் எனக்கு சரவண பவன் தான் தெரியும், சரவணா பவன் தெரியாது போ அப்படின்னு. அது மாதிரி அப்போ
சரிதாங்க, நீங்க சொல்றது வந்து எதனால வந்ததுன்னா, அந்த காலத்துல பெண்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாம ஆர்டிபிஷியல், correct.
it's it's very it's it's very artificial. அதான் சொல்றேன், it's very Artificial.
பேசுற உரிமை வந்தா
ஏன்னா பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கிறப்ப அவங்க வந்து எங்களுக்கும் ஆங்கிலம் தெரியும்னு பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ போய் பாருங்க,
அதுக்காக நீங்க சரவண பவன சரவண பவன் சொன்னா ரொம்ப
அவர் அப்படி யாரும் சொல்லியிருக்காங்க? யாரும் சொல்லலையே. ஏ மேன், இவங்க தான் hey man, let's go to the beach man அப்படின்னு யார் பேசுறாங்க?
அண்ணாச்சி கேட்டாருன்னா பயங்கர வருத்தப்படுவார்.
அவங்களும் வந்தாதான். பெண்களை பார்த்தா அந்த காலத்துல அந்த அந்த காலத்துல ஆண் எந்த விதத்துல பாருங்க, அந்த காலத்துல எடுத்துக்கோங்க, சைக்கிள் சைக்கிள்ல போ எங்கீங்க இங்க வந்துட்டு சிக்ஸ் பேக்ஸ் இவங்க சொல்றது வைக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க, ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு அங்கேயும் சரி இங்கேயும் சரி ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு போறேன் அதுக்கு போறேன்னு எல்லாம் பண்றாங்க.
யார் ரொம்ப பந்தா? இங்க பக்கத்துல கொடுங்க. ஆண்கள் தான் பந்தா. என்ன என்ன பந்தா பண்றாங்க நம்ம ஊர்ல? இல்ல இல்ல, இங்க வந்து என்ன பந்தா பண்றாங்க? பாயிண்ட் நம்பர் ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, என்ன பந்தா பண்றாங்க? சிக்ஸ் பேக்கா? எல்லாம் ஃபேமிலி பேக் மாதிரி இருக்கு பாவம். ஆனா ஒரே வேலை தான், அங்கே சிட்டுக்குருவிகள் ஓடுதான்னு பாக்குறாங்க.
ஷாக்கெல்லாம் ஒன்றும் பண்றது கிடையாது. போயிட்டு வந்துட்டு அதனால எங்களுக்கு என்ன எங்களுக்கு
கோபி,
வரே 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 ஆண்கள் ஓகே, ஒரு பாயிண்ட், வேற ஒரு பாயிண்ட்.
வந்து அவரு இன்னொன்னு.
வேற என்ன பந்தா பண்கிறார்கள் ஆண்கள்? பக்கத்துல கொடுங்க.
அதாவது நான் வந்து இங்க யூனி அங்க யூனிவர்சிட்டியில அண்டர் கிராட் படிச்சுட்டு இங்க கிராட் ஸ்கூலுக்கு வந்தேங்க. அங்க வந்து பசங்க பந்தா பண்றது அப்படின்னா சைக்கிள் வந்து அப்படியே ஃபாஸ்டா போறது, அப்புறம் கையை விட்டுட்டு ஓடுறது, அந்த லெவல்ல பந்தா பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியன் பசங்க இங்க வந்து எப்படி முன்னேறி பந்தா பண்றாங்கன்னா, very tiring man, two hours பயங்கரமா ஜாகிங் பண்ணிட்டேன், சிக்ஸ் பேக் வேற எயிட் பேக் ஆயிட்டே இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல, very tired, you have to go see a Brad Pitt movie அப்படிம்பாங்க.
சைக்கிள்ல போற பசங்களை நீங்க பார்த்துருக்கீங்களா என்ன?
என்ன
ஸோ
சைக்கிள்ல போற பசங்க
அங்க ஆரம்பிக்கிறாங்க பந்தாவை.
ஸோ அவங்க எங்க பந்தா பண்ணாலும் நீங்க பாக்குறீங்க, அது ஃபேக்ட்.
அதுக்கப்புறம் ஆமா நிச்சயமா, அதுவும் ஒரு கிளாஸ் ரூம்ல வந்து ஃபெலோ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா அப்பதான் அவங்களுக்கு இந்தியா மேல பயங்கர பாசமே அதிகமாகும். பிரின்ஸ் ஃபேமிலி மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. You know in our gardens, in our beautiful palace அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க ஸ்டேட்மெண்ட். நம்ம ஏய் நீ செட்டிக்குளத்து பக்கத்துல இருக்க வில்லேஜ்ல இருந்து வந்தியா அப்படின்னு சொல்ல முடியாது. இப்படி பார்த்துட்டு இருப்போம், சரி ஏதோ சொல்லிக்கோப்பா அப்படி.
ஓவர் பீட் இங்க விடுறாங்க.
ஆமா.
வேற என்ன வேற என்ன செய்கிறார்கள் ஆண்கள்? அமெரிக்காவுக்கு வந்து பண்ற பந்தா என்ன? வேற பின்னால கொடுங்க மேடம், எல்லாம் கொடுங்க. அமெரிக்காவுக்கு வந்து பசங்க பண்ற பந்தா என்ன?
வந்தா இங்கிலீஷ் இங்கிலீஷ் வந்துட்டு ஒரு அருமையான லாங்குவேஜ் கண்டிப்பாங்க. அதை பேசுறதுக்கு வந்து நம்ம ஆண்கள் நிறைய வார்த்தைகள் வெக்காபுலரி இன்க்ரீஸ் பண்ண கஷ்டப்பட மாட்டேங்கிறாங்க. முக்கால்வாசி வந்தான்னா ரொம்ப ஆக்சென்ட்டோட இங்கிலீஷ் பேசிட்டு இந்த ஆல் ரைட் மட்டும் ஆல் ரைட் அப்படிம்பாங்க, அப்புறம் ஓகே அப்படிம்பாங்க.
ம்
ஸோ அதெல்லாம் வந்துட்டு அவங்களால பந்தா பண்ணுறது அது வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது இல்லைங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அது வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும்.
யார் ஆண்கள் பண்றாங்க? பக்கத்துல சிவானந்தம் கொடுங்க.
பந்தால வந்து
யார் அதிகமா பந்தா பண்றாங்க, ஆண்களா பெண்களா?
நான் வந்து பெண்கள் தான் சொல்லணும்.
ஆ
பந்தா பண்ணுறதுக்குன்னே முதல்ல வந்து நிறைய ஒரு ஈகோ இருந்தால் தான் பந்தா வரும்.
ஆ
அந்த ஈகோ வந்தானாலுமே பெண்களுக்கு நிறையா இருக்கிறதுனால தான் பண்ணுறாங்க, சாதிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பெரியார் சொன்னார். இப்போ எல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் ஏன் கம்பேர் பண்ணுறோன்னா, நம்ம ஐரோப்பாவிலையோ அமெரிக்காவிலையோ பிறந்து வளர்ந்தோம்னா இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைங்க பேசிகிட்டு இருக்கிறது. நம்ம பிறந்து நம்மளோட கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம், வேறு வேறு கண்ட்ரிலேருந்து வந்திருக்கோம். அங்கெல்லாம் பார்க்குறப்போ வந்து வச்சு நம்ம முப்பது நம்ம என்ன கம்பேர் பண்ணுவோம். என்எஸ் கிருஷ்ணன் ஒரு வாட்டி பண்ணார், பட்டனை தட்டி விட்டா ரெண்டு தட்டில் இட்லியும் காப்பி நம்ம பக்கத்தில் வந்துடணும் அப்படின்னு. அதை வச்சு கம்பேர் பண்ணோம்னா அதான் பண்ணுறோம் நம்ம. அப்படி வச்சு கம்பேர் பண்ணுறப்போ, இந்தியா வச்சு கம்பேர் பண்ணுறப்போ பெரியார் சொன்ன மாதிரி சமத்துவம்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் அதெல்லாம் நம்ம அடையாததுனால இங்கே வந்தது அதுதான் பெரிய விஷயமா சொல்கிறோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இவ்வளோ அவங்களுக்கு இவ்வளோ எல்லாம் ஒரு பந்தா பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்தது வந்துட்டு இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்திருக்கு. நம்ம வந்து நம்ம அவனால பேசுனது எல்லாம் பண்ணதை விட அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே எங்களுக்கு பந்தா வருதுன்னாக்க அவங்களுக்கு ஒரு ஈகோ இருக்குது. அந்த ஈகோ இருந்தாலே அவங்க தான் முன்னேறி இருக்காங்கன்னு அர்த்தம்.
The more presentable than பந்தா.
பந்தாங்க பந்தாவுக்கு கிளீனா சொன்னோம்னா ஆட்டிடியூட்.
ஓகே, பெண்கள் என்ன பந்தா பண்றாங்க? பெண்கள் ஒரு நிமிஷம், பெண்கள் என்ன அப்படி பந்தா பண்றாங்க?
எக்ஸ்
மாறி இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு வந்துதான் ஒரு பந்தா வந்திருக்கும்ல. அது ஊர்ல வரையில நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். எந்த வெளிநாட்டுல இருந்து வந்தாலுமே முதல்ல சில பந்தாக்கள்லாம் நம்ம ஊருக்கு வந்தோடனே பண்ணுவோம். அது பண்றது தான் பொதுவா. அது கூட பண்ணா அப்புறம் எதுக்கு இவ்வளவு தூரம் வந்து இங்க இருக்கணும்? பன்னெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி நாலு மணி நேரம் டிரான்சிட்டு இமிகிரேஷன் இவ்வளோ கிராஸ் பண்ணி வந்து அந்த பந்தா கூட இல்லைனா இல்லையா? நீங்க வேற. அன்னைக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க வெளிநாட்டுலேருந்து வந்திருந்தாங்க, ஜீன்ஸ் டிஷர்ட் பயங்கர ஸ்டைலாக இருந்தாங்க.
ஏங்க
ஆனால் நடந்து போல ஜல் ஜல் ஜல்னு ஒரே சத்தம். என்னடி அப்படின்னு பார்த்தா காலில் கொலுசு போட்டிருக்கான். என்ன அப்படின்னா நான் ட்ரெடிஷ்னலாக இருக்கேன், ட்ரெடிஷ்னலாக. அப்புறம் அது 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 வந்து நான் இருக்க நாட்டுக்காக, இது இங்கே இருக்க நாட்டுக்காக. So people are confused with style and approach. அது கொஞ்சம் இருக்குதான். இல்லை, எந்த நாடுங்கிறது வேண்டாம், என்ன ஸ்டைல் பண்ணுறாங்க அப்படி பெண்கள்?
நான் ஸ்டைல் பண்ணுறதோட ஒரே ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேங்க. அதாவது முன்னேற்றம் முன்னேற்றன்றது வந்து இடத்துடைய முன்னேற்றத்தையும் மனிதர்களுடைய முன்னேற்றத்தையும் குழப்பிட்டு பேசுகிறாங்க அவங்க. அவங்க சொல்கிற பல பாயிண்ட் வந்து அம் அமெரிக்கா இந்தியாவை விட முன்னேறிய நாடு பல விதங்களில். அதனால இங்கே இருக்க தொட்டு வந்து அதெல்லாத்தையும் தன்னுடைய முன்னேற்றம் நினச்சிட்டு பேச.